முன்னாள் காதலன் ராபர்ட்டுக்கு மிஸ்ஸஸாக மாறும் vanitha விஜயகுமார். அட, காரணம் jovika தானா? vanitha விஜயகுமார் ராபர்ட்டுக்கு ப்ரொபோஸ் செய்தது போன்ற புகைப்படம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதன் பின்னணி குறித்த சீக்ரெட்டை அவரே ரிவீல் செய்துள்ளார். தமிழ் சினிமாவில் சர்ச்சைக்கு பஞ்சமில்லாத பிரபலமாக இருக்கும் vanitha விஜயகுமார் தற்பொழுது முன்னாள் காதலன் ராபர்ட்டுக்கு மிஸ்ஸஸ் ஆகும் தகவலை ஒரு புதிய ப்ரோமோவுடன் வெளியிட்டுள்ளார். கடந்த மாதம் vanitha விஜயகுமார் மற்றும் ராபர்ட் நடிக்கும் புதிய திரைப்படத்தின் பூஜை போடப்பட்ட நிலையில் இவர்கள் இருவரும் மீண்டும் ஒன்றாக நடிப்பது மிகவும் பரபரப்பாக பார்க்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் vanitha ராபர்ட்டுக்கு முட்டி போட்டு ப்ரொபோஸ் செய்யும் புகைப்படத்தை வெளியிட்டு அக்டோபர் ஐந்தாம் தேதியை குறிவைத்து கொள்ளுங்கள் என கூறப்பட்டது. மேலும் சரியாக பனிரெண்டு மணிக்கு இருவரும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஆக உள்ள தகவலை வீடியோ ஒன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளனர். அதாவது vanitha ராபர்ட் நடிக்கும் புதிய படத்தின் பெயர் தான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ். இந்த படத்தை வனிதாவே எழுதி இயக்கும் நிலையில் jovika தயாரிக்க உள்ளார். இந்த ஒரு தகவல் கேட்டு பலரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ஏனென்றால் பலரும் இவர்களுக்கு உண்மையில் திருமணம் நடக்க இருக்கிறது என்று சமூக வலைத்தளங்களில் பல நாட்களாக சொல்லி வந்த நிலையில் இது ஒரு படத்தினுடைய ப்ரமோஷன் தான் என்பது பலருக்கும் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.